டிசம்பர் முப்பது அன்று முக்கோடி ஏகாதசிக்கு முன் மகன்கள் உள்ளவர்கள் இதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இல்லையெனில் தீமை. நம் இந்து தர்மத்தில் பண்டிகைகளுக்கும் சடங்குகளுக்கும் உள்ள முக்கியத்துவம் அளப்பரியது. குறிப்பாக விஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்தமான நாள் முக்கோடி ஏகாதசி மிகவும் புனிதமானது. மேலும் இந்த ஏகாதசி பண்டிகை மிகவும் அரிதான மற்றும் சுபமான நேரத்தில் வருகிறது. இந்த புனிதமான நாளில் முப்பத்து மூன்று கோடியே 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 தெய்வங்கள் வைகுண்ட வாசல் வழியாகச் சென்று ஸ்ரீமன்னாராயணனை தரிசிப்பார்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஆனால் முக்கியமாக ஆண் குழந்தைகள் உள்ள பெற்றோர்கள் இந்த முக்கோடி ஏகாதசி அன்று ஒரு பரிகாரத்தை கட்டாயம் செய்ய வேண்டும். அப்படிச் செய்தால் மகன்களின் மீதான தீமை நீங்கி அபரிமிதமான ஐஸ்வர்ய யோகம் உண்டாகும். மகன்களின் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். தற்போதைய சமூகத்தில் ஆண் குழந்தைகளை வளர்ப்பதும் அவர்களின் பாதுகாப்பை கவனித்துக் கொள்வதும் ஒவ்வொரு தாய்க்கும் ஒரு சவாலாக மாறியுள்ளது. ஆண் குழந்தைகள் பிறப்பிலேயே மிகவும் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருப்பார்கள். ஆனால் அதே உற்சாகம் சில சமயங்களில் அவர்களை தவறான பாதைக்கு அல்லது ஆபத்தில் தள்ளும் வாய்ப்பு உள்ளது. பெண் குழந்தைகளுடன் ஒப்பிடும்போது ஆண் குழந்தைகள் இயற்கையாகவே கொஞ்சம் பிடிவாதமாகவும் சுதந்திரமாகவும் இருக்க விரும்புவார்கள். இந்த சூழ்நிலையில் அவர்கள் பெற்றோரின் பேச்சைக் கேட்காமல், வீட்டில் இருக்க விரும்பாமல் எப்போதும் வெளியே நண்பர்களுடன் நேரத்தை செலவிட முன்னுரிமை அளிப்பதை நாம் கவனிக்கிறோம். குறிப்பாக டீன் ஏஜ் வயதில் உள்ள ஆண் குழந்தைகளின் நடத்தை தாய்மார்களுக்கு தூக்கமில்லாத இரவுகளை ஏற்படுத்துகிறது. நண்பர்களின் செல்வாக்காலோ அல்லது அந்த வயதில் இருக்கும் ஆவேசத்தாலோ அவர்கள் பைக்கில் அதிவேகமாக பயணம் செய்வார்கள். சாலைகளில் அவர்கள் செல்லும் வேகத்தை பார்த்தால் எந்த தாய்க்கும் இதயம் நின்றுவிடும். நாம் தினமும் தொலைக்காட்சிகளிலும் செய்தித்தாள்களிலும் பார்க்கும் அதிவேகம் அல்லது சிறிய தவறுகளால் பல உயிர்கள் காற்றில் கலந்து விடுகின்றன. அம்மா என்று அழைக்கும் மகன் பத்திரமாக வீட்டிற்கு வரும் வரை அந்த தாயின் மனம் கவலையுடன் துடித்துக் கொண்டே இருக்கும். வெளி உலகம் இப்போது மிக வேகமாக மாறிவிட்டது. நண்பர்களுடன் சேர்ந்து சுற்றும்போது சிறிய விஷயங்களுக்காக சண்டையிடுவது, ஆவேசத்தில் விவேகத்தை இழப்பது போன்றவற்றால் அவர்களின் எதிர்காலம் சிக்கலில் சிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆண் குழந்தைகளுக்கு உலக அறிவு குறைவாகவும் ஆவேசம் அதிகமாகவும் இருக்கும். இதனால் அவர்கள் அடிக்கடி மற்றவர்களின் பார்வையில் படுவது, அதாவது திருஷ்டி படுவது அல்லது எதிர்மறை சக்திகளின் தாக்கத்திற்கு ஆளாவது நடக்கும். ஜாதக ரீதியாக யாருக்காவது பலவீனமான கிரக நிலை இருக்கும்போது அல்லது அபமிருத்யு தோஷங்கள் இருக்கும்போது இது போன்ற விபத்துகள் அதிகமாக நடக்கும் வாய்ப்பு இருக்கும்.
இந்த கண்டங்கள் உங்கள் மகன் மீது இருந்தால் அவர்கள் எவ்வளவு கவனமாக இருந்தாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் ஆபத்துகள் சூழ்ந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் எந்த தோஷங்கள் இருந்தாலும் உங்கள் குழந்தைகளை காப்பாற்றிக் கொள்ள முக்கோடி ஏகாதசி அன்று இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யுங்கள். ஏனென்றால் இந்த புனிதமான நாளில் விஷ்ணுமூர்த்தியின் அருளால் எந்த தீங்கையும் நீக்கிக் கொள்ளலாம். உங்கள் மகனின் நடத்தையில் மாற்றம் வர வேண்டும். அவன் பத்திரமாக இருக்க வேண்டும். தன் வாழ்க்கையில் அளவற்ற ஐஸ்வர்யத்தையும் உயர்ந்த நிலையையும் பெற வேண்டும் என்று விரும்பும் ஒவ்வொரு தாயும் இந்த ஏகாதசி பரிகாரத்தை தவறாமல் பின்பற்ற வேண்டும். இந்த பரிகாரம் மகனைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படுகிறது. அவர்கள் மீதான கெட்ட பார்வையை, கிரக தோஷங்களை நீக்கி அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் சுகத்தையும் அளிக்கிறது. ஒரு தாயின் மனதில் செய்யும் பிரார்த்தனை, தெய்வத்திற்கு செய்யும் இந்த சிறிய பரிகாரம் உங்கள் மகனின் வாழ்க்கையை மாற்றும். அப்படியானால் மகன்கள் உள்ளவர்கள் இன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை விரிவாக தெரிந்து கொள்வோம். அது மட்டுமின்றி முக்கோடி ஏகாதசி அன்று வீட்டின் முன் யானை வரைய வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, இந்த தகவல் உங்களைப் போன்ற பல தாய்மார்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதனால தான் இந்த வீடியோவை இப்போதே லைக் செய்யுங்கள். இது இன்னும் சிலரை சென்றடையும். அதேபோல் மகன்கள் உள்ள ஒவ்வொரு தாய்க்கும் இந்த வீடியோவை பகிருங்கள். உங்களுக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும். உங்கள் மனதில் உள்ள பக்தியையும் அந்த நாராயணன் மீதுள்ள நம்பிக்கையையும் வெளிப்படுத்தி கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஸ்ரீமன் நாராயணா என்று தவறாமல் கமெண்ட் செய்யுங்கள். விஷயத்திற்கு வந்தால், இந்த புனிதமான நாளில் அதிகாலையில் எழுந்து ஒவ்வொரு இல்லத்தரசியும் தங்கள் வீட்டின் முன் வைகுண்ட வாசல் கோலத்தை தவறாமல் போட வேண்டும். இந்த கோலம் வீட்டிற்கு அலங்காரம் மட்டுமல்ல, இது ஒரு தெய்வீக ஆன்மீக செயல்முறை. வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படும் என்று நம்பப்படுகிறது நம்பப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமைகளின் பிரதிபலிப்பாகவே நம் வீட்டு வாசலில் இந்த ரங்கோலியை வரைய வேண்டும். வைகுண்ட வாசல் ரங்கோலிகள் போடுவதன் நோக்கம் என்னவென்றால், ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நம் வீட்டிற்கு வந்து நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அழைப்பதாகும். இந்த ரங்கோலியை போடுவது நல்லது. எல்லாம் புனிதமான அலைகளால் நிரம்பிவிடும். அரிசி மாவில் ரங்கோலிகள் போடுவதால் அனைத்து உயிரினங்களுக்கும் உணவு அளித்த புண்ணியமும் கிடைக்கும். இந்த ரங்கோலியின் தாக்கத்தால் வீட்டின் மீதான எதிர்மறை சக்திகள் மற்றும் கண் திருஷ்டிகள் நீங்கும். வைகுண்ட ஏகாதசி அன்று எந்த வீட்டில் இந்த ரங்கோலி பிரகாசிக்கிறதோ அந்த வீட்டிற்கு லட்சுமி தேவியின் அருள் கிடைத்து அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். இந்த ரங்கோலியை பார்த்த அனைவருக்கும் இந்த விஷ்ணுமூர்த்தியின் தரிசன பலன் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன.
இது உங்கள் வீட்டைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படும். வீட்டில் உள்ளவர்களுக்கு எந்தவித கஷ்டங்களும் வராமல் உடல் மற்றும் மன அமைதியை அளிக்கும். இந்த ரங்கோலியை போட்ட பிறகு அதன் மீது மஞ்சள், குங்குமம் தூவி கோபம்மைகள் வைத்து பூக்கள் வைக்கும்போது அந்த வீட்டின் தோற்றமே மாறிவிடும். வைகுண்டமே வீட்டு வாசலில் இருப்பது போல் தெரிகிறது. இன்று இந்த கோலங்களை போட்டு தீபம் ஏற்றினால் அந்த வீடு செல்வ செழிப்பால் நிரம்பி வழியும். ஆகவே இந்த முக்கோடி ஏகாதசி நாளில் ஒவ்வொரு பெண்களும் தவறாமல் இந்த கோலங்களை போட்டு அந்த விஷ்ணுவின் கருணையை பெறுங்கள். அது மட்டுமல்லாமல் முக்கோடி ஏகாதசி என்றாலே வைகுண்ட வாசல்கள் திறக்கும் அற்புதமான நேரம். சாக்ஷாத் ஸ்ரீமகாவிஷ்ணு பூலோகத்திற்கு வந்து தன் பக்தர்களை அனுகிரகிக்கும் புனிதமான நேரங்கள் இவை. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளில் நாம் இறைவனை நம் வீட்டிற்கு அழைக்க வேண்டும். அதாவது நம் வீடு வெளிப்புறமாக மட்டுமல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் புனிதமாக இருக்க வேண்டும். ஆகவே ஏகாதசிக்கு ஒரு நாள் முன்னரே நம் வீட்டை ஒரு கோவிலாக தயார் செய்யத் தொடங்க வேண்டும். ஏகாதசிக்கு ஒரு நாள் முன்னரே வீட்டை கழுவ வேண்டும். அவ்வாறு வீட்டை சுத்தம் செய்யும் நீரில் சிறிதளவு கற்பூரப் பொடியையும் அதேபோல் சிறிதளவு மஞ்சளையும் கட்டாயம் கலக்க வேண்டும் என்பது நம் இந்து பாரம்பரியத்தில் சாக்ஷாத் லட்சுமி ஸ்வரூபமாக மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. மஞ்சள் வெறும் நிறத்திற்காக மட்டுமல்ல, அது ஒரு அற்புதமான கிருமிநாசினியாக செயல்படுகிறது. அறிவியல் ரீதியாக பார்த்தால் வீடு இது மூளையில் உள்ள கிருமிகளை அழிக்கும். ஆன்மீக ரீதியாக இது வீட்டிலுள்ள எதிர்மறை ஆற்றலை நீக்குகிறது. மஞ்சள் கலந்த நீரால் வீட்டை துடைப்பதால் லட்சுமி தேவி வீட்டில் நிரந்தரமாக வசிப்பாள். கற்பூரத்தை பொறுத்தவரை எதிர்மறை சக்திகளை விரட்டும் அற்புதமான சக்தி கற்பூரத்திற்கு உண்டு. கற்பூர வாசனை எங்கு இருக்கிறதோ அங்கு தீய சக்திகளோ அல்லது தீய எண்ணங்களோ நுழைய முடியாது. கற்பூரப் பொடி கலந்த நீரால் வீட்டை சுத்தம் செய்வதன் மூலம் வீட்டின் சூழல் முழுவதும் நேர்மறை ஆற்றலால் நிரம்பும். ஆகவே இந்த ஏகாதசிக்கு அனைவரும் கற்பூரம் மஞ்சள் கலந்த நீரால் வீட்டை சுத்தம் செய்யுங்கள். அந்த நீரால் வீட்டை துடைத்த பிறகு வரும் நறுமணம் உங்கள் மனதிற்கு மிகுந்த அமைதியைத் தரும். மஞ்சள் கற்பூரம் கலந்த நீரால் வீட்டை சுத்தம் செய்யும்போது நீங்கள் ஒரு குடியிருப்பு இடமாக இல்லாமல் வைகுண்டநாதர் வீற்றிருக்கும் ஒரு புனிதமான கோவிலாக மாறும். உங்கள் வீட்டிற்கு தேவர்கள் தானாகவே ஈர்க்கப்படுவார்கள். முக்கோடி ஏகாதசி போன்ற ஒரு பெரிய பண்டிகை நாளில் கடவுளை நம் இதயங்களில் மட்டுமல்ல நம் வீட்டிலும் நிலைநிறுத்த இந்த சுத்திகரிப்பு செயல்முறை மிகவும் அவசியம். ஏகாதசிக்கு ஒரு நாள் முன்னதாகவே இந்த சிறிய வேலையை அலட்சியம் செய்யாமல் முடித்து உங்கள் வீட்டை அந்த ஸ்ரீமன்னாராயணனின் வருகைக்காக முழுமையாக தயார் செய்யுங்கள். இப்போது முக்கிய விஷயத்திற்கு வருவோம். இந்த முக்கோடி ஏகாதசி நாளில் மகன்களுக்காக தாய்மார்கள் கட்டாயம் ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரங்களில் உள்ளது.
இந்த உலகில் ஒரு தாய்க்கு தன் குழந்தைகள் மீது இருக்கும் அன்பு அளவற்றது, விலைமதிப்பற்றது. குழந்தை கருவில் உருவான நொடியில் இருந்து அவன் வளர்ந்து பெரியவனாகி பிரயோஜனம் அடையும் வரை தாய் படும் பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. குறிப்பாக ஆண் குழந்தைகளின் விஷயத்தில் தாய்மார்களின் கவலை சொல்ல முடியாதது. மகன்கள் சிறு வயதில் கொஞ்சும் வார்த்தைகளால் நம்மை சுற்றி வரும்போது ஏற்படும் மகிழ்ச்சி ஒருபுறம் என்றால், அவர்கள் வயது அதிகரித்து வெளி உலகிற்குள் நுழையும்போது ஏற்படும் பயம் அதிகமாகும். ஆண் குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்களாக ஆக ஆக அவர்களின் உடல் நலம் குன்றினாலோ, அவர்களின் நடத்தையில் மாற்றங்கள் வந்தாலோ, அல்லது அவர்களின் நலன் விஷயத்தில் சிறு சந்தேகம் ஏற்பட்டாலோ தாய்மார்கள் தொடர்ந்து கவலைப்பட்டுக் கொண்டே இருப்பார்கள். இந்த நாட்களில் வெளி உலகம் அவ்வளவு நன்றாக இல்லை. ஒவ்வொரு நாளும் நாம் டிவிகளில், செய்தித்தாள்களில் பார்க்கும் கொடூரங்கள், விபத்துக்கள் தாய்மார்களின் மனதை கலங்கடிக்கின்றன. ஆண் குழந்தைகள் இயல்பாகவே கொஞ்சம் ஆவேசமானவர்கள். வெளி நண்பர்களுடன் சுற்ற விரும்புகிறார்கள். அந்த வரிசையில் அவர்கள் வீட்டில் இல்லாமல் இருப்பது, பெற்றோரின் பேச்சைக் கேட்காமல் எதிர்த்து பேசுவது, அதிவேகமாக பைக்குகள் ஓட்டுவது போன்றவற்றைச் செய்து கொண்டிருப்பார்கள். அம்மா என்று அழைக்கும் மகன் பத்திரமாக வீட்டிற்கு வரும் வரை அந்த தாய் கண்களில் விளக்கேற்றி காத்திருப்பாள். உங்கள் மகன் சரியாக பேசவில்லை என்றாலோ, படிப்பில் பின்தங்கியிருந்தாலோ, கெட்ட சகவாசத்தால் வெளியே அலைந்து திரிந்தாலோ, அல்லது அவர்களுக்கு ஏதேனும் ஆபத்துகள் இருப்பதாக உங்கள் மனதில் தீவிர பயம் இருந்தாலோ, ஒவ்வொரு ஏகாதசி அன்று செய்யப்படும் பரிகாரம் அற்புதமாக ஒரு பிரம்மாஸ்திரமாக செயல்படுகிறது. இந்த பரிகாரத்தை மகன்கள் உள்ள ஒவ்வொரு தாயும் இந்த புனிதமான முக்கோடி ஏகாதசி அன்று இரவு ஏழு மணிக்கு மேல் கட்டாயம் செய்ய வேண்டும். முக்கோடி ஏகாதசி என்பது ஸ்ரீமன் நாராயணன் வைகுண்ட வாயில்களை திறந்து பக்தர்களை ஆசீர்வதிக்கும் நாள். இந்த நாளில் செய்யப்படும் ஒரு சிறிய ஆன்மீகச் செயலும் கோடி மடங்கு பலன்களைத் தரும். அதனால்தான் இந்த அற்புதமான பரிகாரத்தை பற்றி இப்போது விரிவாகத் தெரிந்து கொள்வோம். இதற்காக நீங்கள் முதலில் ஒரு சுத்தமான தட்டை எடுக்க வேண்டும். அந்த தட்டில் சிறிது குங்குமம் போட்டு அதில் சிறிது தண்ணீர் கலந்து சிவப்பு நிற தண்ணீரை தயாரிக்க வேண்டும். நம் சாஸ்திரங்களின்படி சிவப்பு நிறம் எதிர்மறை சக்திகளையும் திருஷ்டி தோஷங்களையும் ஈர்த்து அழிக்கும் சக்தி கொண்டது. அதனால்தான் இதை இரத்த ஆரத்தி என்றும் கூறுவார்கள். சிவப்பு நீர் திருஷ்டியை நீக்க மிகவும் சக்தி வாய்ந்த ஊடகமாக செயல்படுவதால் குங்கும நீர் எடுத்து அதன் பிறகு புதிய மஞ்சள் நிற எலுமிச்சையை எடுக்க வேண்டும். அந்த எலுமிச்சையை ஒரு பூ வடிவத்தில் நான்கு துண்டுகளாக வெட்ட வேண்டும்.
இங்கு நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? எலுமிச்சை துண்டுகள் முழுமையாக பிரியக்கூடாது. இங்கு காட்டப்பட்டுள்ள, அதாவது வீடியோவில் காட்டப்பட்டுள்ளபடி மேலே உள்ள நான்கு பாகங்கள் மட்டுமே கீழே ஒட்டி கொண்டிருப்பதை உறுதி செய்ய வேண்டும். இப்போது அந்த விரிந்த எலுமிச்சை துண்டுகளின் நடுவில் உப்பை நிரப்பவும். ஏனென்றால் நமது பாரம்பரியத்தில் உப்புக்கு எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சும் அற்புதமான குணம் உள்ளது. இந்த எலுமிச்சை உப்புடன் கலக்கும்போது சக்தி வாய்ந்த பாதுகாப்பு சாதனமாக மாறும். இப்போது எலுமிச்சையை தட்டில் தயார் செய்யப்பட்ட சிவப்பு நீரின் நடுவில் கவனமாக வைக்கவும். அதன் பிறகு எலுமிச்சையை சுற்றி சிறிது உப்பை ஒரு வளையம் போல, அதாவது வட்டமாக ஊற்ற வேண்டும். இது உங்கள் குழந்தையின் சுற்று ஒரு பாதுகாப்பு கவசம் உருவாவதற்கான அடையாளம். அதன் பிறகு எலுமிச்சையின் மேல் ஒரு கற்பூர வில்லை வைக்கவும். இப்போது உங்கள் மகனை வீட்டின் வெளியே ஒரு இடத்தில் கிழக்கு முகமாக உட்கார வைக்கவும். கிழக்கு திசை ஞானத்திற்கும் வெளிச்சத்திற்கும் ஒரு சின்னம். உங்கள் மகனை அமைதியாக உட்காரச் சொல்லி அந்த எலுமிச்சை பழத்தின் மீதுள்ள கற்பூரத்தை ஏற்றவும். கற்பூர ஜோதி எரியும் போது அந்த தட்டை பிடித்துக்கொண்டு மகனுக்கு திருஷ்டி கழிக்க வேண்டும். முதலில் மூன்று முறை கடிகார திசையில், அதாவது வலமிருந்து இடமாக, அதன் பிறகு மூன்று முறை கடிகார எதிர் திசையில் இடமிருந்து வலமாக திருஷ்டி கழிக்கவும். நீங்கள் திருஷ்டி கழிக்கும்போது உங்கள் மனதில் முழு கவனத்துடன் பக்தியுடன் பிரார்த்திக்க வேண்டும். ஓம் நாராயணா, என் மகன் மீதுள்ள அனைத்து தீமைகளும், கெட்ட பார்வைகளும், கெட்ட பழக்கங்களும், கண்டங்களும், ஜாதக தோஷங்களும் மற்றும் அபமிருத்யு தோஷங்களும் இந்த ஜோதியில் எரிந்து போக வேண்டும். என் குழந்தைக்கு எந்த ஆபத்தும் வராமல் நீயே பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று மனதார பலமாக வேண்டிக் கொள்ளுங்கள். ஒரு தாயின் மனதுடன் செய்யும் பிரார்த்தனைக்கு அந்த இறைவன் நிச்சயமாக செவிசாய்ப்பார். இந்த பரிகாரம் ஐந்து வயது முதல் நாற்பத்தைந்து வயது வரையிலான ஆண் குழந்தைகள் உள்ள ஒவ்வொரு பெற்றோரும் செய்ய வேண்டிய ஒரு புனிதமான கடமையாகும். ஏனென்றால் இந்த வயதில்தான் குழந்தைகள் வெளி உலகத்தால் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மகன்கள் இருந்தால் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். ஒரே தட்டை பயன்படுத்தலாம். ஆனால் ஒவ்வொரு மகனுக்கும் திருஷ்டி கழிக்கும் போது புதிதாக சிவப்பு நீரை தயாரித்து புதிய எலுமிச்சையை பயன்படுத்த வேண்டும். பழையதை மற்றவர்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. இப்படிச் செய்வதன் மூலம் அவர்கள் மீதுள்ள கெட்ட பாதிப்புகள், திருஷ்டி, எதிர்மறை சக்திகள் அனைத்தும் எலுமிச்சை, உப்பு மற்றும் கற்பூர ஜோதியில் முழுமையாக உறிஞ்சப்படும். கழித்து முடிந்த பிறகு அந்த தட்டில் உள்ள பொருட்களை, அதாவது சிவப்பு நீர், எலுமிச்சை, உப்பை எடுத்துக்கொண்டு வீட்டின் வெளியே யாரும் மிதிக்காத இடத்தில் அல்லது ஓடும் நீரில் அல்லது வடிகாலில் வீச வேண்டும். இதை வீட்டில் எங்கும் வைக்கக்கூடாது.
இதைச் செய்வதன் மூலம் உங்கள் மகன்களுக்கு கிரகங்களின் அசுப பலன்கள், எதிர்பாராத விபத்துகள், ஆபத்துகள் மற்றும் இடிமின்னல் போன்றவையும் நீங்கும். நம் குழந்தைகளுக்காக நாம் எவ்வளவு கோடிகள் சம்பாதித்து கொடுத்தாலும், எவ்வளவு சொத்துக்களை சேர்த்தாலும், இந்த சிறிய ஆன்மீக பரிகாரத்தால் ஒரு ராணிக்கு கிடைக்கும் பாதுகாப்பு கிடைக்கும். ஏனென்றால் இது தெய்வீக சக்தியுடன் கூடியது. திருஷ்டி கழிப்பதோடு நிறுத்தாமல் இந்த முக்கோடி ஏகாதசி நாளில் ஒரு முக்கியமான வேலையையும் செய்ய வேண்டும். உங்கள் மகன்களை அழைத்துக் கொண்டு அருகில் உள்ள விஷ்ணு ஆலயத்திற்கு தவறாமல் செல்லுங்கள். ஆலய தரிசனத்தால் மன அமைதி கிடைக்கும். அங்குள்ள கோச்சாலையில் உள்ள பசுக்களுக்கு உங்கள் மகன் கையால் பச்சை நிற உணவை உண்ணக் கொடுங்கள். பீர்க்கங்காய், கீரை, பாலக்கீரை அல்லது பச்சை புல் போன்றவற்றை உண்ணக் கொடுப்பதால் ஜாதகத்தில் உள்ள புதன் தோஷங்கள் நீங்கும். புதன் கிரகம் புத்திக்கும் கல்விக்கும் காரகன். பச்சை நிற உணவை பசுக்களுக்கு கொடுப்பதால் குழந்தைகளின் விவேகம், ஞானம் அதிகரிக்கும். அவர்கள் பிரயோஜனமானவர்களாக மாறுவார்கள். பசுக்கள் முக்கோடி தேவர்கள் குடிகொண்டிருப்பதால் அவளது ஆசீர்வாதம் உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு பெரிய ஆதரவாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். உங்கள் குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்காதவர்கள் சமூகத்தில் மரியாதைக்குரிய நிலையில் இருக்க வேண்டும், காலமிருத்யு பயங்கள் நீங்கி ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று விரும்பி இந்த புனித ஏகாதசியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பரிகாரம் செய்வதால் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பம் முழுவதற்கும் அமைதியும் செழிப்பும் பெருகும். வீட்டில் உள்ள எதிர்மறை நீங்கி உங்களுக்கு அபரிமிதமான செல்வம் கிடைக்கும். இந்த அற்புதமான விஷயத்தை உங்களுடன் மட்டும் வைத்துக் கொள்ளாமல் உங்களைச் சுற்றியுள்ள மற்ற தாய்மார்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். ஒரு தாய் தன் குழந்தைக்காக படும் பாடு உங்களுக்கு தெரியும் என்பதால் அவர்களும் இந்த பரிகாரத்தை செய்து தங்கள் குழந்தைகளை பாதுகாத்துக் கொள்ள உதவுங்கள். நம் குழந்தைகளின் எதிர்காலம், அவர்களின் நலம் பெற்றோர்களாகிய நம் பொறுப்பு. நம் கைகளில் உள்ள இந்த ஆன்மீக வாய்ப்பை இழக்காதீர்கள். இன்னொன்று, ஏகாதசி பண்டிகை நாளில் இந்த வேலைகள் அனைத்தையும் பக்தியுடன் செய்யுங்கள். அந்த ஸ்ரீமன்னாராயணனின் கருணையும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்களும் உங்கள் மீதும் உங்கள் குழந்தைகள் மீதும் எப்போதும் இருக்க வேண்டும் என்றும், நீங்கள் செல்வச் செழிப்புடன் வாழ வேண்டும் என்றும் மனதார விரும்புகிறோம். முக்கியமாக இந்த நாளில் பெண்கள் மஞ்சள் நிற புடவையையோ அல்லது சிவப்பு நிற புடவையையோ அணிவது மிகவும் நல்லது. மஞ்சள் நிறம் செவ்வாய்க்கிழமை விஷ்ணுவுக்கு பிடித்த நிறம், அதேபோல் சிவப்பு நிறம் லட்சுமி தேவிக்கு பிடித்தமானது. ஆகவே இந்த நாளில் இந்த இரண்டு நிறங்களில் ஏதேனும் ஒரு நிறத்தில் ஆடை அணிவதால் பெண்களுக்கு நீண்ட சுமங்கலி யோகம் உண்டாகும். அது மட்டுமின்றி அவர்களின் கணவர்களுக்கு தொழில் வியாபாரங்களில் பெரும் வெற்றிகள் உண்டாகும். கணவருக்கு ஏதேனும் ஆபத்துகள் அல்லது உடல்நலப் பிரச்சனைகள் இருந்தால் அவை நீங்கி நல்லது நடக்கும். ஆகவே பெண்கள் இதை நினைவில் வைத்துக்கொண்டு இந்த நாளில் இந்த நிற புடவைகளை அல்லது ஆடைகளை அணியுங்கள்.
பெண்கள் மட்டுமல்ல, ஆண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் கூட இந்த புனிதமான நாளில் கோவிலுக்குச் செல்லும்போது, பூஜை செய்யும்போது மஞ்சள் அல்லது சிவப்பு நிற ஆடைகளை அணிந்தால் அவர்களுக்குள் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். ஏகாதசி நாளில் இதுபோன்ற நிற ஆடைகளை அணிவதால் மனம் அமைதியாகி கடவுள் மீது பக்தி உண்டாகும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், பெண்கள் இந்த நாளில் துளசி பூஜை செய்ய மறக்காதீர்கள். வருடத்தில் பல ஏகாதசிகள் வரும். ஆனால் இந்த முக்கோடி ஏகாதசி நாளில் ஒரு முறை துளசி செடிக்கு நீர் ஊற்றினால் போதும், ஏகாதசி முழுவதும் வரும் அனைத்து ஏகாதசிகளிலும் நீர் ஊற்றிய பலன் கிடைக்கும். அதேபோல் இந்த ஒரு நாள் துளசி செடிக்கு அருகில் தீபம் ஏற்றி பூஜை செய்தால் அனைத்து ஏகாதசிகளிலும் பூஜை செய்த பலன் கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது ஏகாதசி. துளசி என்பது லட்சுமியின் வடிவம் என்பதால் இந்த நாளில் அவளை வணங்குவதன் மூலம் விஷ்ணு மிகவும் மகிழ்ச்சி அடைவார். இந்த புனிதமான முக்கோடி ஏகாதசி நாளில் சில பொருட்களை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. வறுமை ஏற்படும் என்று சாஸ்திரங்களில் உள்ளது. எனவே இந்த நாளில் தவறுதலாக கூட இந்த பொருட்களை வாங்க வேண்டாம். முக்கியமாக இந்த நாளில் நீங்கள் தவறுதலாக கூட எண்ணெய் வாங்கக்கூடாது. எண்ணெய் என்பது சனியின் தாக்கத்துடன் தொடர்புடையது. ஏகாதசி போன்ற புனிதமான நாட்களில் அதை வீட்டிற்கு கொண்டு வருவதால் குடும்பத்தில் சண்டைகள், நிதி சிக்கல்கள் ஏற்படும். அதேபோல் தானியங்களையும் இந்த நாளில் வாங்கக்கூடாது. தானியங்களை செல்வத்தின் அடையாளமாக கருதுகிறோம். ஆனால் ஏகாதசி நாளில் அவற்றை வாங்குவதால் செல்வம் நிலைக்காது. இரும்பு பொருட்கள், அதாவது இரும்பினால் செய்யப்பட்ட கத்திகள், கரண்டிகள் அல்லது பிற பொருட்களை இந்த நாளில் வீட்டிற்கு கொண்டு வர வேண்டாம். இரும்பு பொருட்கள் நம் வீட்டிற்கு எதிர்மறை சக்தியை கொண்டு வரும். இது தவிர பலர் தவறுதலாகச் செய்யும் ஒரு காரியம் என்னவென்றால் விளக்குமாறு வாங்குவது. விளக்குமாறு லட்சுமி தேவியின் சின்னம் என்றாலும் ஏகாதசி அன்று புதிய விளக்குமாறு வாங்குவது என்பது வீட்டில் உள்ள செல்வத்தை வெளியே அனுப்புவது என்று பொருள். அது மட்டுமின்றி கசப்பான பொருட்கள், அதாவது பாகற்காய், வெந்தயம், வெந்தய கீரை போன்றவற்றை இந்த நாளில் வாங்கக்கூடாது. வாழ்க்கை இனிமையாக இருக்க வேண்டும் என்று விரும்பும் நாளில் கசப்பான பொருட்களை வீட்டிற்கு கொண்டு வருவது அசுபமாக கருதப்படுகிறது. ஆகவே உங்களுக்கு ஏதேனும் பொருட்கள் தேவைப்பட்டால் ஏகாதசிக்கு ஒரு நாள் முன்னதாகவே வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள் அல்லது ஏகாதசி முடிந்த பிறகு வாங்கிக் கொள்ளுங்கள். இப்படிச் செய்வதன் மூலம் லட்சுமி தேவியின் கோபத்திற்கு ஆளாகாமல் உங்கள் வீட்டில் அமைதியை பாதுகாக்கலாம். பெண்களின் விஷயத்தில் முக்கோடி ஏகாதசி அன்று அவர்கள் செய்யும் அலங்காரத்திற்கும் மிகுந்த முக்கியத்துவம் உண்டு.
பொதுவாக இந்த நாட்களில் பெண்கள் தாங்கள் கட்டியிருக்கும் புடவையின் நிறத்திற்கு ஏற்றவாறு, அதாவது மேட்சிங்காக பலவிதமான வண்ண வளையல்களை அணிந்து கொள்வார்கள். ஆனால் முக்கோடி ஏகாதசி போன்ற மிகவும் சக்தி வாய்ந்த நாளில் மேட்சிங் வளையல்களை ஒதுக்கிவிடுங்கள். இந்த நாளில் நீங்கள் சிவப்பு நிற மண் வளையல்களை மட்டுமே அணியுங்கள். சிவப்பு நிறம் செழிப்பு மற்றும் சக்திக்கு ஒரு சின்னமாகும். இந்த நிற வளையல்களை அணிவதால் பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். அதாவது அவர்களின் கணவர்களுக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கும். அவர்களுக்கு வரும் ஆபத்துகள் நீங்கும். களிமண் வளையல்கள் அணிவதற்கு பின்னால் ஒரு பெரிய ரகசியமும் உள்ளது. மண் என்றால் இயற்கை, இயற்கை என்றால் லட்சுமியின் வடிவம். இந்த களிமண் வளையல்கள் நம் கைகளில் உள்ள நரம்புகளைத் தொடுவதால் நம் உடலில் இரத்த ஓட்டம் மேம்பட்டு மனம் அமைதியாக மாறும். பிளாஸ்டிக் அல்லது உலோக வளையல்களை விட களிமண் வளையல்களிலிருந்து வரும் ஒலி வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை விரட்டிவிடும். அதனால்தான் நீங்கள் சாதாரண நாட்களில் எந்த வளையல்களை அணிந்தாலும் பரவாயில்லை. ஆனால் இந்த முக்கோடி ஏகாதசி நாளில் சிவப்பு களிமண் வளையல்களை அணிந்து பூஜை செய்வதால் அந்த வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் சித்திக்கும். லட்சுமி தேவி அந்த வீட்டில் வசிப்பதால் பெண்கள் கொடுத்த விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். ஏகாதசி அன்று சிவப்பு வளையல்களால் அலங்கரித்து அந்த பரமாத்மனின் அருளுக்கு பாத்திரமாகுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த முக்கோடி ஏகாதசி அன்று சில விதிகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இந்த நாளில் செய்யக்கூடாத சில காரியங்கள் உள்ளன. அவற்றைச் செய்தால் இருக்கும் புண்ணியமும் போய்விடும். முதலாவதாக, இந்த நாளில் தலைக்கு குளிப்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த புனிதமான நாளில் தலைக்கு ஷாம்பு போட்டு குளிக்கவே கூடாது. அதேபோல் சீயக்காய்களையும் பயன்படுத்தக்கூடாது. சாதாரண நீரில் மட்டுமே தலைக்கு குளிக்க வேண்டும். அல்லது நதி ஸ்நானம் செய்வது இன்னும் சிறந்தது. அதேபோல் இந்த நாளில் மிகவும் கூட்டமான இடங்களுக்கும் சண்டைகள் நடக்கும் இடங்களுக்கும் செல்லவே கூடாது. ஏனென்றால் அங்குள்ள எதிர்மறை ஆற்றல் நம்மை பிடிக்கும். இந்த நாளில் நாம் எவ்வளவு அமைதியாக இருக்கிறோமோ, தியானத்தில் இருந்தால் அவ்வளவு நல்லது. குறிப்பாக கவனிக்க வேண்டிய மற்றொரு விஷயம் என்னவென்றால், இன்று துளசி செடியின் அருகில் செல்லவே கூடாது. முக்கோடி ஏகாதசி அன்று துளசி இலைகளை பறிக்கவே கூடாது. துளசி இலைகள் விஷ்ணுவுக்கு பிடித்தமானவைதான். ஆனால் அவற்றை முந்தைய நாளே பறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏகாதசி அன்று செடியைத் தொட்டு இலைகளை பறிப்பது பெரும் பாவம். அதேபோல் இந்த நாளில் வீட்டில் சண்டையிடுவது, பொய் சொல்வது, மற்றவர்களை திட்டுவது போன்றவற்றை செய்தால் நாம் செய்த பூஜை அனைத்தும் சாம்பலில் ஊற்றிய பன்னீர் போல் ஆகிவிடும். இந்த நாளில் விரதம் இருக்க முடிந்தால் மிகவும் நல்லது. ஒருவேளை உடல்நிலை ஒத்துழைக்காதவர்கள் சிற்றுண்டிகளை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சாதம் மட்டும் சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு, மசாலா பொருட்கள் இந்த நாளில் முழுமையாக தவிர்க்கப்பட வேண்டும்.
சாத்வீக உணவை மட்டுமே உண்ண வேண்டும். இன்று பெண்கள் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான காரியம் உள்ளது. அது மருதாணி இடுவது. பொதுவாக ஆஷாட மாதத்தில் மருதாணி இடுவோம். ஆனால் முக்கோடி ஏகாதசி அன்று மருதாணியை அரைத்து பெண்கள் தங்கள் கைகளில் வைத்துக் கொண்டால் அவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். அதாவது கணவரின் ஆயுள் அதிகரிக்கும். தம்பதிகள் ஒற்றுமையாக இருப்பார்கள். அது மட்டுமின்றி யார் சொந்த வீடு அல்லது நிலம் வாங்க முயற்சிக்கிறார்களோ அவர்கள் இந்த நாளில் மருதாணி வைத்துக் கொண்டால் அவர்களுக்கு நிலம் வாங்கும் யோகம் கிடைக்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அந்த ஸ்ரீமன்னாராயணனின் கைகளில் இருக்கும் சங்கு சக்கரங்கள் எவ்வளவு புனிதமானதோ அதேபோல் பெண்களின் கைகளில் இருக்கும் மருதாணியும் லட்சுமி கடாட்சம் நிறைந்தது. அது மட்டுமின்றி இந்த முக்கோடி ஏகாதசி அன்று நீங்கள் சந்தைக்குச் சென்று மஞ்சள் வாங்கி வீட்டிற்கு எடுத்துச் செல்லுங்கள். நாம் பொதுவாக எப்போது வேண்டுமானாலும் பொருட்களை வாங்கி வருவோம். ஆனால் இந்த விசேஷமான நாளில் மஞ்சள் பாக்கெட் அல்லது நல்ல மஞ்சள் வாங்கி வந்து கடவுள் முன் வைத்து பிறகு சமையலில் பயன்படுத்தத் தொடங்கினால் அந்த ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவி உங்கள் வீட்டிலேயே நிரந்தரமாக வசிப்பாள். லட்சுமியின் வடிவம் மஞ்சள், மங்களகரமான பொருள். இந்த இரண்டு பண்டிகைகளிலும் வீட்டிற்கு வருவது லட்சுமி நாராயணர்கள் வீட்டிற்கு வந்ததற்கு சமம். எனவே ஒரு பாக்கெட் அல்லது மஞ்சள் பாக்கெட்டை வாங்க மறக்காதீர்கள். இது வெறும் ஆயிரத்து இருபது ரூபாய் செலவாகும். ஆனால் அதன் பலன் கோடிகளில் வரும். பணமில்லாமல் கஷ்டப்படுபவர்கள், கடன் தொல்லையில் இருப்பவர்கள் ஒரு சிறிய வேலையை செய்து பாருங்கள். உங்கள் நிதி நிலையில் ஏற்படும் மாற்றத்தை நீங்களே அறிவீர்கள்.